விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக வைராக்கியமாய் செயல்படுகின்ற அனுபவத்திலே பலவிதமான நெருக்கடிகள், பலவிதமான துன்புறுத்தல்கள், பலவிதமான சோதனைகள் வரலாம். ஆனால் இந்த சோதனைகள் எல்லாவற்றையும் ஜெயிப்பதற்காக நம்முடைய வீட்டிலே ஓரேப் பர்வதம் போன்று செபிக்கின்ற, தேவனுடைய சித்தத்தை அறிகின்ற, தேவனோடு கூட பேசுகின்ற ஒரு இடம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இந்த நாட்களிலே ஒருத்தர் நன்றாய் வீடுகள் கட்டுகிறார்கள் என்றால் செப அறை என்று ஒன்றை கட்டுவதை நாம் பார்க்கிறோம். அதுபோன்று ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சித்தத்தையும் கர்த்தருடைய திட்டத்தையும் அறியும்படியாய் நாம் ஓரேப் பர்வதம் போன்ற ஒரு இடத்தை நம்முடைய வீட்டிலே நாம் வைத்துக் கொள்ள.